ஹலோ ஆஸ்பரண்ட், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்துல இயல் 1ல இருக்கிற செய்யுள் பகுதி வந்து பார்க்க போறோம். இதுக்கு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழ் அப்படின்றதுதான் இதுக்கு தலைப்பு. நுழையும் முன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. உலக மொழிகளுள் தொன்மையானது நம்மளோட தமிழ் மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. ஏன்னா என்னன்னா அது மென்மை உடையது, அப்புறம் இனிமை உடையது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வளமையானது. நிறைய சொற்கள் வந்து என்னன்னா தமிழ்ல இருக்கு, அதனால வந்து சொல்றாங்க. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் வந்து நம்மளுக்கு அதை சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. கால சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றும் இளமையோடு திகழ்வது. காலத்துக்கு ஏற்ப என்னன்னா வந்து மாற்றங்கள் எல்லாம் என்னன்னா ஏத்துக்கிட்டு என்னன்னா இளமையோட என்னைக்குமே திகழுது அப்படின்னு சொல்றாங்க. அத்தகைய தமிழ் மொழியின் சிறப்பை நாமக்கல் கவிஞரின் பாடல் மூலம் அறிவோம். அத்தகைய தமிழ் மொழியோட சிறப்பை வந்து நாமக்கல் கவிஞரோட பாடல் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவரோட பாடலை வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. அருள் நெறி அறிவை தரலாகும். அருள் நெறி வந்து என்னவா அறிவை வந்து தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே தமிழனுடைய குரல் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே தமிழனோட குரலாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது அப்படின்னு சொல்றாங்க. பொருள் பெறறதுக்காக என்னன்னா யாரையும் அது புகழ்ந்து பேசாது, நம்மளை போற்றாதவங்களையும் வந்து என்னன்னா அது வந்து இகழ்ந்து மோசமா வந்து பேசாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக. கொல்லா விரதம் தான் வந்து என்னன்னா யாரையும் கொல்லக்கூடாது, அந்த விரதம் தான் குறியாக. கொள்கை வந்து என்னன்னா பொய்யா, கொள்கை வந்து பொய்த்து போகாம எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே அப்படின்னு சொல்றாங்க. எல்லா மனிதரும் என்னன்னா இன்புற்று வாழவே வந்து என்னன்னா என்றும் இசைந்து இருக்கும் வந்து என்னன்னா அன்பான அறம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தமிழ் மொழியை புகழ்ந்து வந்து இதெல்லாம் சொல்றாங்க. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். அன்பும் அறமும் என்னன்னா ஊக்கப்படுத்தும் நம்மள அப்படின்னு சொல்றாங்க. அச்சம் அப்படின்றத வந்து என்னன்னா நம்ம வாழ்க்கையில இருந்தே போக்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்பம் பொழிகிறது வந்து என்னன்னா வானொலி இன்பம் பொழிதான். தமிழ்ல வந்து என்னன்னா சொற்பொழிவுலாம் நடத்தி வானொலி இன்பம் பொழிதான். எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். தமிழ் அப்படின்ற மொழியை வந்து தேன்மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா தமிழ் வந்து அவ்வளவு இனிமையான மொழி அப்படின்னு சொல்றாங்க. இது எழுதுனவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் அப்படின்னு சொல்றவர் எழுதியிருக்காரு. இப்ப அந்த பாடலோட பொருள் பார்க்கலாம். சொல்லும் பொருளும் பாத்தீங்கன்னா ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். விரதம்னா நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு பொருள் கொடுத்திருக்காங்க. குறினா இங்க எதை சொல்லியிருக்காங்கன்னா நம்மளோட குறிக்கோள், நம்மளோட இலக்கை பத்தி சொல்லியிருக்காங்க. பொழிகிற அப்படின்னா தருகின்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மழை பொழிகிற மேகம் அப்படின்னா மழை தருகின்ற மேகம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்தது வந்து பாடலுடைய பொருள் பார்க்கலாம். பாடலின் பொருள் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. நம்மளுடைய தாய்மொழி என்னவா? தமிழ் மொழி. அது வந்து என்னவா அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை வந்து நம்மளுக்கு தருது அப்படின்னு சொல்றாங்க. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. அது தமிழ் மக்களுடைய எதுவா விளங்குது அப்படின்னா குரலாக வந்து விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தமிழ் மொழியை கத்துக்கிட்டவங்க என்னன்னா மத்தவங்கள்ட்ட போய் பொருள் வாங்கணும், வேணும், அவங்களுக்கு காசு வேணும்ன்றதுக்காக யாரையுமே வந்து புகழ்ந்து வந்து பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். நம்ம போற்றாம வந்து என்னன்னா கேவலப்படுத்துறாங்கல்ல, அவங்களையும் வந்து மோசமா பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்ற வாழ அன்பும் அறமும் உதவும். கொல்லாமை அதாவது யாரையும் கொல்லாம இருக்கணும், அதுதான் வந்து என்னன்னா குறிக்கோளா வந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பொய்யாமைனா யார்ட்டையும் பொய் சொல்லக்கூடாது, அததான் வந்து என்னன்னா கொள்கையா வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இருந்து எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழணும், அதுக்குதான் வந்து அன்பும் அறமும் வந்து நம்மளுக்கு உதவுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம் தமிழ் மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும், அது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். நம் தமிழ் மொழி என்னன்னா எல்லாத்துலயும் வந்து என்னன்னா அன்பும் அறத்தையும் வந்து தூண்டு விடும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லார்ட்டையும் அனைவரிடத்தும் என்னன்னா இருக்கிற அன்பையும் அறத்தையும் அது தூண்டும், அது அச்சத்தை வந்து நம்ம பயத்தை சுத்தமா போக்கி நம்மளுக்கு இன்பத்தை தரும் அப்படின்னு சொல்றாங்க. எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது நாமக்கல் கவிஞர் அவருடைய குறிப்பு வந்து பார்க்கலாம். நூல் வெளி என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. இப்பாடலின் ஆசிரியரை வந்து நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். ஏன்னா நாமக்கல்ல வந்து வாழ்ந்தவர் அப்படின்றதால நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்றோம். இவர் தமிழ் அறிஞரா இருந்திருக்காரு, கவிஞரா இருந்திருக்காரு, கவி பாடுற திறமை இருந்திருக்கு, விடுதலை போராட்ட வீரராகவும் இருந்திருக்காரு நாமக்கல் அறிஞர் அப்படின்றவரை. அப்புறம் என்னன்னா பன்முக தன்மை கொண்டவரா இருந்திருக்காரு, ஒரு மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டியா இருந்திருக்காரு. காந்தியடிகளின் கொள்கையால் வந்து ஈர்க்கப்படுறாரு, ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றிருக்காரு. அதனால இவரை காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியிருக்கார். தமிழக அரசோடைய முதல் அரசவை கவிஞரா வந்து இருந்திருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல மன்னர்களுக்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அப்புறம் என்னென்ன புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு பாருங்க. மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி, இப்படி நிறைய நூல்கள் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படின்ற ஒரு நூல்ல இருந்து இந்த பாடல் எடுத்து தந்திருக்காங்க, நம்மளுக்கு பாடப்பகுதியை தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்யுள் பகுதி வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த செய்யுள் பகுதி பாருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல அப்படின்றதுதான். நுழையும் முன் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். தமிழ்நாடு நிலவளமும் நீர்வளமும் மட்டுமின்றி பொருள் வளமும் அருள் வளமும் நிறைந்தது. தமிழ்நாடு என்னவாம்? நிலவளம் நீர்வளம். அதாவது நிலவளம்னா என்னது? இங்க இருக்கிற நிலம்.
நிலம்னா வந்து லேண்ட், அதுவும் நீர் வளம்னா தண்ணி வளமும் வந்து அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பொருள் வளமும் அதிகம். பொருள் வளம்னா என்னது? செல்வ வளமும் அதிகம். அருள் வளம்னா வந்து என்னன்னா அன்பும் அதிகம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது போல தமிழ் மொழி இலக்கிய வளமும் இலக்கண வளமும் நிறைந்தது. அது போல தமிழ் மொழியில இலக்கிய வளமும் இருக்கு, இலக்கண வளமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழக மன்னர்களும் வள்ளல்களும் கொடைத்திறன் மிக்கவர்களாக விளங்கினர். தமிழ்நாட்டுல இருக்க மன்னர்களும் வள்ளல்கள் பாத்தீங்கன்னா கொடைத்திறன்னா கொடை திறமைனா மத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறது, அந்த தன்மை மிக்கவர்களா விளங்குனாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்துக்களை விளக்கும் பாடலை வந்து நம்ம கத்துக்கலாம் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பாட்டுக்கு போலாம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல என்னவா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல சொல்றதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டுலன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற அற்புதத்தை நம்ம சொல்ல முடியாது, ஒப்பிட்டு காட்ட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தென்றல் தரும் இனிய தேன் மணமும் கமழும். தென்றல் தரும், தென்றல் வந்து நம்மளுக்கு தரும், இனிய தேன் மணமும் கமழும். தேன் மணம் வந்து என்னன்னா அப்படியே கமழ்ந்து வரும். தேன் மணம்னா என்னன்னா நறுமணம் வந்து கமழ்ந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காத்துல. செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய் வளம். நன்செய் அப்படின்னா வந்து என்னன்னா ரெண்டு வகையா வந்து பயிர் நிலத்தை வந்து பிரிக்கலாம். நன்செய் புன்செய் அப்படின்னு சொல்லிட்டு. நன்செய் அப்படின்னா வந்து என்னன்னா நல்ல வளமான பகுதி, அங்க வந்து மழையை நம்பிதான் இருக்கணும் பயிர் அப்படின்னு இல்லை, அங்க நீர்ப்பாசனம் மிகுந்த பகுதியை வந்து நன்செய்ன்னு சொல்லுவாங்க. புன்செய் அப்படின்னு பாத்தீங்கன்னா மழையை நம்பி இருக்கிறது நிலத்தை வந்து புன்செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீர்வளம் நிறைந்த பகுதி வந்து நன்செய். செங்கனியும்னா செம்மையான கனி அங்க விளையுமா. பொன் கதிர்னா பொன் போல இருக்கிற கதிர், அதாவது என்னன்னா கதிர் பயிர் வகை வந்து விளையும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பகை வென்ற திறம்பாடும் பரணி வகை. பகை வென்ற திறம்பாடும் பரணி வகை அப்படின்னா பகையை வென்றுட்டாங்கல்ல அதை பாடுற பரணி வகை, கலிங்கத்து பரணி. செழும் பரிபாடல் கலம்பகங்கள் 8 தொகை. செழும் பரிபாடல், பரிபாடலை பத்தி சொல்லியிருக்காங்க. கலம்பகங்கள் அப்படின்னா கலம்பகம்னா சிற்றிலக்கியத்துல ஒரு வகை தான் கலம்பகம். நந்தி கலம்பகம்னா நம்ம படிச்சிருப்போம். அந்த மாதிரி கலம்பகங்கள் 8 தொகையை பத்தி சொல்லியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா பரணி வகைனா கலிங்கத்து பரணி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. வான் புகழ் கொண்ட குரலோடு, குரல் அப்படின்னா வந்து என்னன்னா திருக்குறளை பத்தி சொல்லியிருக்காங்க. அகம்புறம் அப்படின்னா அகநானூறு புறநானூறு அதை பத்தி சொல்லியிருக்காங்க. செம்பொருள் கண்ட தமிழ் சங்க இலக்கிய பெருஞ்செல்வம், தமிழ் சங்கத்தை பத்தி சொல்றாங்க. தமிழ் இதெல்லாம் இந்த இந்த நூல்கள்லாம் நம்ம பார்த்தோம்ல, இதெல்லாம் வந்து என்னன்னா நல்ல பொருளோட வந்து என்னன்னா எழுதப்பட்ட தமிழ் சங்க இலக்கிய பெருஞ்செல்வம், தமிழ்ல இருக்கிற இலக்கிய பெருஞ்செல்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி நம்ம நாட்டுல வந்து நிலம் இருக்கு, அங்க வந்து என்னன்னா தண்ணி வந்து இருக்கிற நிலத்துல இவ்வளவு வந்து நம்மளுக்கு விளையுது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம நாட்டோட இலக்கிய இலக்கணம் அதை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி. முல்லைக்கு தேர் கொடுத்தவன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரிவள்ளல். வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி. வான்முகில், வான்முகில்னா என்னது? மேகத்தை விட மிக சிறந்த கொடையாளி, மிக சிறந்த வந்து என்னன்னா கொடுத்து உதவுபவன் அப்படின்னு சொல்றாங்க. கவிச்சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. கவிச்சொல் அப்படின்னா வந்து என்னன்னா புலவர் சொல்லுக்காக என்னன்னா அவன் தலையை கொடுக்க முன் வந்தான். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குமணன் அப்படின்னு சொல்ற மன்னன். அதனால வந்து சொல்றாங்க. இதனால வந்து என்னன்னா இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய வள்ளல்களும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தியும் சொல்றாங்க. இது எழுதினவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி அப்படின்னு சொல்றவர் எழுதியிருக்காரு. அடுத்தது என்னன்னா பொருள் பார்க்கலாம். சொல்லும் பொருளும் பாருங்க. ஒப்புமை அப்படின்னா இணை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஒப்புமை இல்லை அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு இணை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அற்புதம் அப்படின்னா என்னது? வியப்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். முகில் அப்படின்னா என்னது? மேகம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உபகாரி அப்படின்னா வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் பாடலோட பொருள் பார்க்கலாம். பாடலின் பொருள் பாருங்க. தமிழ்நாட்டின் பெருமைகளை கூறினால் அவை ஒன்றிரண்டல்ல பலவாகும். தமிழ்நாட்டோட பெருமையை கூறினா வந்து அது ஒன்றிரண்டு இல்ல, நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவை வேறு எவற்றோடும் இணை சொல்ல முடியாத விந்தைகளாகும். அவை வந்து வேறு எதோடையும் நம்ம ஒப்புமையே சொல்ல முடியாது, அந்த அளவு விந்தையா வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்கு வீசும் தென்றலில் தேன் மணம் கமழும். இங்க வந்து வீசுற காத்துலயே வந்து பாத்தீங்கன்னா தேன் மணம் வந்து கமழ்ந்து வந்து வீசும் அப்படின்னு சொல்றாங்க. சுவைமிகு கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்களும் விளையும். சுவையான கனிகள் இருக்கும், பொன் போன்ற தானிய கதிர்களும் வந்து விளைஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டின் நன்செய் நிலவளம் ஒன்றிரண்டல்ல பலவாகும். தமிழ்நாட்டோட நன்செய் நிலவளம் பாத்தீங்கன்னா ஒன்றிரண்டல்ல நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். பகைவரை வென்றதை பத்தி பாடினா அது வந்து என்னன்னா பரணி இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அத்தோடு இசைப்பாடலான பரிபாடல், இசைப்பாடல், பரிபாடல் வந்து என்னன்னா இசையோடு சேர்ந்து பாடப்படுறது, அதனால இசைப்பாடல் அப்படின்னு சொல்றாங்க. கலம்பக நூல்களை பத்தி சொல்லியிருக்காங்க. எட்டு தொகை இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா திருக்குறள், வான்புகழ் கொண்ட திருக்குறளோடு அடுத்தது பாத்தீங்கன்னா அகம்புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்ட சங்க இலக்கியங்கள். அகம்புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்டதுன்னா அகம்னா நம்மளுடைய மனசு, உள்ளத்தை பத்தி பாடுறது. புறம் அப்படின்னா வந்து என்னன்னா நம்மளுடைய வெளியில இருக்கிற தோற்றங்கள், ஒருத்தவங்க வந்து வெளியில என்னென்னலாம் செய்யறாங்க, அவங்களுடைய வீரம் எப்படி இருக்கு, கொடைத்திறன் எப்படி இருக்கு, மன்னர்களை பத்தி இப்படிலாம் பாடியிருப்பாங்க. அதுதான் புறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்ட சங்க இலக்கியங்களை வந்து பாடியிருக்காங்க. ஏன்னா தமிழின் இலக்கிய வளங்கள் ஒன்றிரண்டு இல்ல பல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி அப்படின்னு சொல்றாங்க. வேல்பாரி அப்படின்ற மன்னன் வந்து முல்லை அப்படின்ற ஒரு செடிக்கு வந்து, ஒரு முல்லை கொடிக்கு வந்து என்னன்னா தேர் தந்திருக்கார். அவர் வந்து முல்லை கொடி வந்து என்னன்னா மேல படறதுக்கு எதுவுமே இல்லாம கஷ்டப்பட்டிருக்கு. அதனால தேரே தந்திருக்காரு முல்லை கொடி படர்ந்து போறதுக்கு. அவர் வந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றவர் அப்படின்னு சொல்றாங்க. புலவரின் சொல்லுக்காக தன் தலையே கொடுக்க துணிந்தான் வந்து என்னன்னா யாருன்னா குமணவள்ளல் அப்படின்னு சொல்றாங்க. இவர்களை போல புகழ்பெற்று வாழ்ந்த வள்ளல்களோட வரலாறு வந்து தமிழ்நாட்டுல ஒன்றிரண்டல்ல நிறைய இருக்கு சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்தது கவிஞரோட குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நூல்வெளி என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. பகுத்தறிவு கவிராயர் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. இவருக்கு சிறப்பு பெயர் பாத்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவர் தமிழ் திரைப்பட பாடலாசிரியரா இருந்திருக்காரு. அப்புறம் நாடக எழுத்தாளராகவும் இருந்திருக்காரு. நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்று இருந்திருக்காரு. தமது பாடல்கள் மூலம் என்னன்னா பகுத்தறிவு கருத்துக்களை வந்து பரப்புனதால இவர் பேர் பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாட்டுப்புற இசையோட எளிமையை கையாண்டு கவிதைகளை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இவரது பாடல் தான் வந்து நம்ம இங்க பார்த்திருக்கோம். ஓகே, thank you. இதோட இந்த வீடியோ முடியுது.